அரசமைப்பை பாதுகாப்பதாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி ஆஸ்கர் அளவிற்கு நடிக்கிறார் என BRS கட்சி விமர்சனம் செய்துள்ளது. தெலுங்கானா மாநில முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவ் தலைமையிலான BRS கட்சியிலிருந்து இதுவரை 7 MLA, 6 MLC மற்றும் ஒரு மாநிலங்களவை MP Congress கட்சியில் இணைந்துள்ளார் என BRS கட்சியின் செயல் தலைவரும் சந்திரசேகர ராவின் மகனும் தெலுங்கானா மாநில முன்னாள் அமைச்சருமான KD Ramarao தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியில், ஒருபுறம் ராகுல் காந்தி அரசமைப்பு நகலுடன் சுற்றி வருகிறார், மறுபுறம் காங்கிரஸ் கட்சி அரசமைப்பை அவமதிக்கிறது. ஆனால் அக்கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அரசமைப்பை பாதுகாப்பதாக ஆஸ்கர் அளவிற்கு நடிக்கிறார் என கூறிய KTR, 1967ஆம் ஆண்டு ஹரியானாவில் கயாலால் வழக்கை மேற்கோள் காட்டி இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி விலகல் கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்தியது. கட்சி மாறும் விவகாரத்திற்கு எதிராக காங்கிரஸ் மற்றும் பாஜகவால் பாதிக்கப்பட்ட அனைவரும் ஒன்றிணைந்து போராட முன்வர வேண்டும். இது தொடர்பான சட்ட போராட்டத்திற்கு BRS கட்சி தயாராகி வருகிறது. எங்கள் கட்சியை விட்டு விலகிய உறுப்பினர்களுக்கு எதிரான மனு ஏற்கனவே தெலுங்கானா மாநில உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. 2020ஆம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட் உத்தரவின்படி கட்சி மாறிய உறுப்பினர்களின் நிலை குறித்து முடிவெடுக்க சட்டமன்ற சபாநாயகருக்கு 3 மாத அவகாசம் உள்ளது. சபாநாயகர் சரியான முடிவை வழங்கவில்லை என்றால் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் இதுகுறித்து சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசித்து வருவதாகவும் KTR தெரிவித்தார். ஒடிசாவின் புரி ஜெகநாதர் கோவில் பொக்கிஷ அறையின் உள் அறையில் உள்ள விலை மதிப்புமிக்க பொருட்களை கணக்கெடுக்க நியமிக்கப்பட்ட உயர்மட்ட குழு ஜூலை 14ஆம் தேதி உள் அறையை திறக்கும்படி மாநில அரசுக்கு பரிந்துரைக்க முடிவு செய்துள்ளது. ஒடிசா புரி ஜெகநாதர் கோவிலின் பொக்கிஷ அறையில் விலை மதிப்புள்ள நகைகள் பாதுகாக்கப்படுகின்றன. அந்த பொக்கிஷ அறையின் உள் அறையில் விலை உயர்ந்த வைர வைடூரிய ஆபரணங்கள், பழங்கால பொருட்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த அறை 1978இல் கடைசியாக திறக்கப்பட்டது. அதன்பின் 46 ஆண்டுகளாக இந்த அறை திறக்கப்படாததால் பொக்கிஷ அறையின் சாவி காணாமல் போனதாக புகார் எழுந்தது. ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்ததும் பொக்கிஷ அறை குறித்து ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி விஸ்வநாத் ரத் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்நிலையில் பொக்கிஷ அறையின் உள் அறையை ஜூலை 14ஆம் தேதி திறக்க அரசுக்கு பரிந்துரைக்க முடிவு செய்துள்ளதாக அந்த குழுவின் கூட்டத்தில் நீதியரசர் விஸ்வநாதர் ரத் தெரிவித்துள்ளார். அப்போது பேசுகையில், பொக்கிஷ அறையின் உள் அறை சாவியை சமர்ப்பிக்கும்படி ஜெகநாதர் கோவில் நிர்வாகத்திடம் கேட்கப்பட்டுள்ளது.
அந்த சாவியால் உள் அறையை திறக்க முடியாமல் போனால் கதவை உடைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் உள் அறையின் மராமத்து பணிகள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை கணக்கெடுக்கும் பணிகளை மேற்கொள்ளும் நடைமுறை குறித்தும் நிலையான செயல்பாடு நடைமுறைகளை வகுப்பது குறித்தும் கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டது என்று விஸ்வநாத் ரத் கூறினார். இந்த சின்ன பையன் இனி என்ன செய்வான்னு பாருங்க என்று திமுக அமைப்பு செயலாளர் RS பாரதிக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சவால் விடுத்துள்ளார். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் தன்னை பற்றி அவதூறு பேசியதாக திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi மீது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் மான நஷ்ட வழக்கு தொடர்ந்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நான் அரசியலுக்கு வந்து 3 ஆண்டுகளாகியும் யார் மீதும் மான நஷ்ட வழக்கு தொடர்ந்ததில்லை. ஆனால் RS பாரதியின் பேச்சு எல்லையை மீறி சென்றுவிட்டது. சுமார் 60 ஆண்டு காலம் அரசியலில் இருந்த ஒரு மூத்த தலைவரான அவர் தமிழகத்தில் திமுகவின் காலம் முடிந்துவிட்டது என்ற அச்சத்தில்தான் இதுபோன்ற அவதூறு பேச்சுகளை பேசி வருகிறார். RS Bharathi மீது சட்ட ரீதியாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என நீதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளேன். அவரிடம் 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டுள்ளோம். அந்த தொகையை கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்டோருக்கு வழங்குவேன் என்று அண்ணாமலை தெரிவித்தார். மேலும் என்னை சின்ன பையன் என்று கூறிய RS Bharathi இப்போது இந்த வழக்கின் மூலம் நான் யார் என்பதை புரிந்து கொள்வார். RS பாரதியை இந்த சின்ன பையன் என்ன செய்வான் என்பதை இனி பார்க்க போகிறீர்கள். கண்டிப்பாக அவர் தண்டிக்கப்படுவார். நாய் கூட BA படிக்கிறது என்று அவதூறாக அவர் பேசியதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று அண்ணாமலை திட்டவட்டமாக கூறியுள்ளார். தமிழகத்தில் பாஜக பிரதான கட்சியாக உருவெடுக்கும் என்று பாஜக தேசிய தலைவர் JP Nadda நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கேரள பாஜகவின் புதிதாக விரிவாக்கம் செய்யப்பட்ட மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கூட்டம் திருவனந்தபுரத்தில் நடந்தது. அந்த கூட்டத்தில் பேசிய அவர், ஊழல் மற்றும் குடும்ப அரசியல் கொள்கைகளை அடிப்படையாக கொண்ட காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அதிகாரத்தை பெற பொய் தகவல்களை பரப்புகின்றன. அந்த கட்சிகள் பாஜகவை வடமாநில கட்சி போல் சித்தரிக்க பெரும் முயற்சிகளை மேற்கொண்டன. ஆனால் அவை அனைத்தும் சமீபத்தில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் உடைத்தெறியப்பட்டது. இந்த தேர்தலில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் முன்பை விட அதிக வாக்குகளை பாஜக பெற்றது. தென் இந்தியாவில் பாஜக வலுவாகி வருகிறது. கேரளாவில் திருச்சூர் தொகுதியில் மட்டும் பாஜக வெற்றி பெற்றது. இந்த தொகுதியில் பாஜக வேட்பாளர் 75,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். திருவனந்தபுரம் மற்றும் அட்டிங்கல் தொகுதியில் தோல்வியடைந்தாலும் பாஜகவுக்கு அதிக வாக்குகள் கிடைத்துள்ளன. 6 மாநகராட்சிகளில் பாஜக முன்னிலை வகிக்கிறது. திருவனந்தபுரம் மாநகராட்சியில் 36% வாக்குகள் கிடைத்துள்ளன.
இது வெற்றிக்கு சமம். கேரளாவில் எதிரெதிர் அணிகளாகவும் அகில இந்திய அளவில் ஒரே அணியாகவும் பயணிக்கும் காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் காலாவதியான கொள்கைகளை மக்கள் நிராகரித்துள்ளனர். இங்கு பாஜகவினர் உயிரை பணயம் வைத்து போராடி வருகின்றனர். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள கேரளா சட்டசபை தேர்தலில் அமோக வெற்றிக்காக காத்திருக்கிறோம். அதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். தமிழ்நாட்டிலும் பிரதான கட்சியாக பாஜக உருவெடுக்கும் நாளும் வெகு தொலைவில் இல்லை என்றார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது வாக்குச்சாவடியில் நின்றிருந்த பெண்ணுக்கு கத்திக்குத்து விழுந்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி உயிரிழந்ததை தொடர்ந்து அங்கு இன்று இடைத்தேர்தல் நடைபெற்றது. அங்கு விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடந்து கொண்டிருந்த போது டி கொசப்பாளையம் வாக்குச்சாவடியில் வாக்களிப்பதற்காக கனிமொழி என்ற பெண் காத்திருந்தார். அப்போது அவர் மீது ஒரு நபர் கத்தியை வைத்து குத்தியுள்ளார். பார்த்தால் அது அவரது முன்னாள் கணவர் ஏழுமலை. கனிமொழியை கத்தியால் குத்திவிட்டு தப்ப முயன்ற ஏழுமலையை போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் இரட்டை கொலை வழக்கில் சிறை சென்று வந்த ஏழுமலை அவரது மனைவி கனிமொழியை பல ஆண்டுகளாக பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளார் என்பது தெரியவந்தது. வாக்குச்சாவடியில் நின்றிருந்த பெண்ணுக்கு கத்திக்குத்து விழுந்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது.
தமிழகத்தில் மட்டும்தான் போதைப் பொருட்கள் இருப்பதாக சொல்வது ஒரு வகையான அரசியல் என்று திரைப்பட இயக்குனர் அமீர் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போதைப் பொருட்கள் உலகம் முழுவதும் வியாபித்துள்ளது, தமிழகத்தில் மட்டும்தான் போதை வஸ்துக்கள் இருப்பதாக கூறுவது ஒரு வகையான அரசியல். வட மாநிலங்களில் குறிப்பாக குஜராத்தில் உள்ள துறைமுகங்களில் டன் கணக்கில் இறக்குமதியாகிறது. அப்படி பார்க்கும்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் உள்ளதாக பார்க்கிறோம் என்று தெரிவித்தார். மேலும் கள்ளச்சாராய மரணம், ஆம்ஸ்ட்ராங் கொலை ஆகியவை தடுக்கப்பட்டிருக்க வேண்டியவை. ஆனால் அதனாலேயே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது என சொல்ல முடியாது. அது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நடவடிக்கை எடுக்காவிட்டால் விமர்சிக்கலாம். பட்டியலின தலைவர்களுக்கு பாதுகாப்பில்லை என்று சொல்வது ஓர் அரசியல்தான் என்று நடிகர் அமீர் பேசியுள்ளார். பின்னர் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், கள்ளச்சாராய மரணத்தில் உடனடியாக 10 லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டதில் எனக்கும் உடன்பாடில்லை. தாய் தகப்பனை இழந்த குழந்தைகளை அரசு தன் வசப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் என்பது ஏற்புடையதல்ல. கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களை அரசியல் தலைவர்கள் நேரில் சென்று பார்த்ததெல்லாம் சரியான அரசியலாக எனக்கு தோன்றவில்லை. கள்ளச்சாராய மரணங்களை அரசு மட்டும்தான் தடுக்கும் என நாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் அதை தடுக்க வேண்டிய பொறுப்புள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தின் 4500 அரசு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் இடங்கள் காலியாக இருப்பதால் பிற ஆசிரியர்களுக்கு கூடுதல் பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் பாடங்கள் நடத்துவதில் சிரமம் ஏற்படுவதாகவும் புகார் எழுந்துள்ளது. தமிழகத்தின் 38 மாவட்டங்களில் சுமார் 37,000 அரசு பள்ளிகள் செயல்படுகின்றன. இவற்றில் 4500 பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. இதில் 2994 தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் மட்டும் தலைமை ஆசிரியர்கள் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. தலைமை ஆசிரியரின் பணி அந்த பள்ளியில் பணிபுரியும் பிற பட்டதாரி அல்லது முதுநிலை ஆசிரியர்களுக்கு கூடுதல் பொறுப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இதனால் கூடுதல் பொறுப்பு வகிக்கும் ஆசிரியர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாட வேளைகளில் வகுப்புகளை நடத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆசிரியர்கள் கூறுகையில், தலைமை ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வுகளை அரசு விரைந்து வழங்கினால் காலியிடங்கள் நிரப்பப்படும். அதன்பின் தேர்வு நடத்தி புதிய ஆசிரியர்களை நியமிக்கலாம். ஆனால் தலைமை ஆசிரியர்கள் பதவி உயர்வு தொடர்பாக நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் வழக்குகளை தீர்ப்பதில் பள்ளிக்கல்வித்துறை அலட்சியமாக இருக்கிறது. இதனால் காலியிடங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. எனவே ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாகி பள்ளி நிர்வாக பணியும் மாணவர்களுக்கான பாடம் நடத்தும் பணிகளும் மொத்தமாக பாதிக்கப்படுகின்றன. இந்த விவகாரத்தில் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும் என்று ஆசிரியர்கள் வேதனை தெரிவித்தனர்.
ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட கோவில்களில் நகைகள் எவ்வாறு பராமரிக்கப்படுகின்றன என்று அறநிலையத்துறைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஸ்ரீனிவாசன் திருப்புல்லானி அருள்மிகு ஆதி ஜெகநாதன் கோவிலின் சுவாமி நகைகள் காணாமல் போனது தொடர்பான வழக்கில் முன்ஜாமீன் வழங்க கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி புகழேந்தி முன்பாக விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் கோவிலின் உள்பணியாளராக டி பிரிவின் கீழ் பணியாற்றி வருகிறார். அதற்கு பதிவேடும் பராமரிக்கப்படுவதால் மனுதாரர் நகைகளை எடுத்திருக்க வாய்ப்பில்லை, அவர் மீது தவறுதலாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது என்று மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. ராமநாதபுரம் சமஸ்தானம் தரப்பில் 2022ஆம் ஆண்டு சுவாமி நகைக்கு பதிலாக போலி நகைகளை மனுதாரர் வைத்தது கண்டுபிடிக்கப்பட்டது.
அப்போது அவர் மன்னிப்பு கோரியதால் புகார் எதுவும் அளிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி இந்த வழக்கில் மனுதாரர் பலிகடாவாக மாற்றப்படுகிறாரோ என சந்தேகம் வருகிறது. இதுவரை அந்த புகாரை காவல்துறையினர் முறையாக விசாரிக்கவில்லை. இந்த வழக்கின் விசாரணை முறையான பாதையில் செல்லவில்லை என இந்த நீதிமன்றம் கருதுவதாக தெரிவித்தார். ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட கோவில்களில் நகைகள் எவ்வாறு பராமரிக்கப்படுகின்றன என்பது தொடர்பாகவும், திருப்புல்லானி ஜெகநாதர் கோவிலின் நகைகள் காணாமல் போன விவகாரத்தில் மனுதாரர் ராமநாதபுரம் சமஸ்தானத்திடம் ஒப்புகை கடிதம் வழங்கியுள்ளாரா என்பது குறித்தும் இந்து சமய அறநிலையத்துறையின் ஆணையர் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை ஜூலை 11ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். ஹைதராபாத் ஜவஹர்லால் நேரு தொழில்நுட்ப பல்கலைக்கழக விடுதியில் சட்னி வாளியில் குதித்து ருசித்துக் கொண்டே நீந்திய எலியை கண்ட மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஹைதராபாத்தின் சங்காரெட்டி மாவட்டம் சுல்தான்பூரில் ஜவஹர்லால் நேரு தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இதில் பெரும்பாலானோர் பல்கலைக்கழக விடுதியில் தங்கியுள்ளனர். செவ்வாய்க்கிழமை இரவு அவர்களுக்கு இரவு உணவு சமைத்து தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. அப்போது சட்னி வாளியில் குதித்த ஒரு எலி அந்த சட்னியை ருசித்து கொண்டே நீந்தியிருக்கிறது. இந்த காட்சியை பார்த்த மாணவர்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்தனர். இதனால் தங்களுக்கு பல்கலைக்கழக விடுதியில் வழங்கப்படும் உணவின் தரம் கேள்விக்குறியாக மாறியுள்ளதாக மாணவ மாணவிகள் கொதிப்புடன் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தை உறுதி செய்த கல்லூரி அதிகாரிகள் கல்லூரியில் உணவு சமைத்து பரிமாறும் ஏஜென்சியே பொறுப்பேற்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக கல்லூரி முதல்வர் மற்ற நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக கூறினார். இதுகுறித்து மாணவர்களின் பெற்றோர் கூறுகையில், இந்த வளாகத்தில் இவ்வாறு நடப்பது இது முதல் முறையல்ல. சில மாதங்களுக்கு முன் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் கல்லூரியில் சோதனை நடத்தினர். அப்போது கருப்பு வண்டுகள் தாக்கப்பட்ட மாவு, பூஞ்சை மற்றும் எலி கழிவுகளால் மாசுபட்ட காய்கறிகள், காலாவதியான உணவு மற்றும் சுகாதாரமற்ற சமையலறை உள்ளிட்டவைகளை கண்டறிந்து நிர்வாகத்தை எச்சரித்து சென்றனர். ஆனால் இதுவரை எந்த முன்னெடுப்பு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மாணவர்கள் தங்கள் பிரச்சனைகளை வெளிப்படையாக பேச பயப்படுகிறார்கள். இப்பிரச்சனைக்கு தீர்வு காண நாங்களே கல்லூரியில் போராட்டம் நடத்த இருக்கிறோம் என்று பெற்றோர்கள் ஆவேசத்துடன் கூறினர்.
மனிதகுலம் சந்திக்கும் பருவநிலை மாற்றம் மற்றும் பயங்கரவாதம் உள்ளிட்ட மிகப்பெரிய சவால்கள் குறித்து ஆஸ்திரிய சான்சலருடன் ஆலோசனை நடத்தியதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ரஷ்ய பயணத்தை முடித்துக்கொண்டு ஆஸ்திரியா சென்றடைந்த பிரதமர் மோடிக்கு இராணுவ மரியாதையுடன் சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அந்நாட்டு இசைக்கலைஞர்கள் நமது தேசிய கீதத்தை வாசித்து பிரதமர் மோடியை வரவேற்றனர். பின்னர் அந்நாட்டு சான்சலர் கால் நெஹ்மரை பிரதமர் மோடி சந்தித்தார். அப்போது இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு உறவு, வர்த்தகம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பிறகு இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது ஆஸ்திரிய அதிபர் கால் நெஹ்மர் கூறுகையில், உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தும் தாக்குதல் குறித்து விரிவாக ஆலோசனை நடத்தினோம். அதில் இந்தியாவின் நிலைப்பாட்டை அறிந்து கொள்வதுடன் யூரோப்பின் பிரச்சனைகள் குறித்தும் இந்தியாவிடம் எடுத்து கூறினோம். இந்தியா ஒரு செல்வாக்கு பெற்ற நாடு. ரஷ்யா உக்ரைன் இடையில் அமைதியை ஏற்படுத்துவதற்கு இந்தியாவின் பங்கு மிக முக்கியமானது. மத்திய கிழக்கில் நடந்து வரும் மோதல் குறித்தும் இந்த சந்திப்பின் போது ஆலோசித்தோம் என்று தெரிவித்தார். அவரை தொடர்ந்து பேசிய பிரதமர் மோடி, எனது மூன்றாவது ஆட்சி காலத்தில் ஆஸ்திரியா வருவதற்கு வாய்ப்பு கிடைத்ததில் மகிழ்ச்சி. இது போருக்கான நேரமல்ல என நான் ஏற்கனவே கூறியுள்ளேன். பருவநிலை மாற்றம் மற்றும் பயங்கரவாதம் உள்ளிட்ட மனிதகுலம் சந்திக்கும் சவால்கள் குறித்து ஆலோசித்தோம். பருவநிலை மாற்றம் குறித்த விவகாரத்தில் சர்வதேச சோலார் ஒத்துழைப்பு கூட்டணியுடன் சேர்ந்து ஆஸ்திரியா பணியாற்ற வேண்டும் என அழைப்பு விடுக்கிறேன். பயங்கரவாதத்தை எந்த வடிவிலும் ஏற்க முடியாது. அதற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவிக்கிறது என்று பிரதமர் மோடி பேசினார்.